ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் அஇஅதிமுக சார்பில் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சோளிங்கர் நகர செயலாளர் வாசு தலைமை தாங்கினார். இதில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினரும் அஇஅதிமுக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளருமான சு ரவி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட அவைத் தலைவருமான ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு, சோளிங்கர் ஒன்றிய செயலாளர் விஜயன், பெல் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக அரசின் 33 மாத கால ஆட்சியில் மக்களின் அடிப்படை வசதிகள் எதையும் செய்யவில்லை எனவும், கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை எனவும், மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப் பொருட்கள் நடமாட்டம் என மக்களை வாட்டி வதைக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட அஇஅதிமுக மாவட்ட, நகர, பேரூர், ஒன்றியம், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.